Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோடு தான் வந்திருக்கேன். இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாபிக் வந்து குடும்ப பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க்ராசரி ஐட்டம்ஸ் எப்படியெல்லாம் நம்ம சேவ் பண்ணி வைக்கலாம், அப்புறம் வந்து மந்த்லி க்ராசரி எப்படியெல்லாம் வாங்கலாம், அதுதான் இது கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து மந்த்லி க்ராசரி வாங்குகிறோம் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிஸ்ட் மாதிரி ரெடி பண்ணுங்கள். மந்த்லி க்ராசரி வாங்கும்போது ஒரு விஷயத்த கவனத்தில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து என்னென்ன பொருள் தேவைப்படுது அதை வந்து நம்ம முதல்ல வாங்க முடியும். இருக்கிற பொருளே வந்து திரும்ப திரும்ப வாங்கி அதை வந்து வண்டு, பூச்சி, புழு இந்த மாதிரி தான் வரும். ஸோ அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் கிராசரின்னு ஒரு அதுக்குன்னு ஒரு இடத்த வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் வந்து கேரி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போவுமே க்ராசரி ஐட்டம் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த டேட்டு, டைம் எல்லாமே வந்து பார்த்து வாங்கணும். எக்ஸ்பிரி டேட்லாம் பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து அது வந்து சீக்கிரமாக வந்து புழு பூச்சி வச்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு எப்படியும் வந்து ஒரு ரெண்டு மாதமாச்சும் நமக்கு டைம் இருக்கணும் அதில். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. க்ராசரி ஐட்டம் வாங்கும் பொழுது கண்டிப்பாக எக்ஸ்பிரி டேட் வந்து பார்த்து வாங்கணும். நான் வந்து எப்போவுமே டிமார்ட்டில் தான் வாங்குவேன் பொருட்கள். டிமார்ட்டில் வாங்குறதுனால இந்த பருப்பு ஐட்டம் எல்லாமே கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும். அதே மாதிரி லோக்கல் ஷாப்பில் வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து வேறு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி குவாலிட்டி நம்ம வாங்குறத வாங்குகிறோம். ஸோ ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் ஓகேன்னு நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கணும். அந்த மாதிரி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பருப்பு ஐட்டமில் அந்த புழு, பூச்சி, வண்டு எதுவுமே வராது. நம்ம வந்து கிராசரி ஐட்டம் எப்போவுமே வந்து ஒன் மந்த்துக்கு ஒன் தான் வாங்குவோம், ஒன்ஸ் வாங்குவோம். ஒரு முறை வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து எப்படியெல்லாம் சேவ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். பருப்பு ஐட்டமில் எல்லாமே வந்து இந்த வண்டு வராமல் இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசம்பு இருக்கு இல்லையா, அந்த வசம்பை வந்து ஒரு சின்ன பொட்லி மாதிரி செஞ்சு அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு புழு பூச்சி எதுவுமே வராது. அந்த வசம்பு வாசனைக்காக. வசம்பு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் நம்ம வந்து பருப்பு ஐட்டமில் போட்டு வைக்கிறதுனால அது நமக்கு வந்து எந்த எஃபெக்ட்டும் கொடுக்காது. எப்போவுமே வந்து ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளை வந்து நல்லா தரமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி வாங்குங்க. எப்போவுமே கிராசரி ஐட்டமை பொறுத்த வரைக்குமே சேவ் பண்ணுற மாதிரி, மணி சேவ் பண்ணுற மாதிரி தான் வாங்கணும். இருக்கிற பொருளே வாங்கி வச்சுக்கிட்டு அந்த உள்ளே வந்து நிறைய எக்ஸ்ட்ராவாக சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் முதல்ல நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஐட்டம் எல்லாமே வந்து உள்ளே வச்சிடணும். அப்புறம் வந்து நம்ம வெளியே வைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வெளியே வைக்கணும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த பாசிப்பருப்பு, இந்த பை பயிர் ஐட்டம் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். அது கண்டிப்பாக வந்து வண்டு பிடிக்கும். அதனால் வந்து மந்த்லி குக்கிங்கில் வந்து வீக்லி குக்கிங்கில் மந்த்லி குக்கிங்கில் இதை ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும் பயிறு வகைகள். அதனால் வந்து ஒரு முறை பயிர் வாங்கிட்டோம் அப்படின்னா எல்லா பயிருமே நான் வந்து நல்லா ஊற வச்சு வச்சுப்பேன். ஊற வச்சு ஒரு மணி நேரம் நல்லா தண்ணி வடிய வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் அப்படின்னா அதை எடுத்து நம்ம வந்து குக்கிங் பண்ணிக்கலாம். எந்த நேரத்துக்கு தேவைப்படுதோ அந்த நேரத்துக்கு நம்ம ஊற வைக்கலையே அப்படின்னு கஷ்டப்பட தேவையில்லை. அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த பயிரும் மிஸ்ஸும் ஆகாது, எந்த பொருளும் வேஸ்ட்டும் ஆகாது. எப்போவுமே ஒரு விஷயத்த கவனத்தில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிள மிளகாவும் இந்த தனியா வாங்குகிறோம் அப்படின்னா அதை வந்து நல்ல தரமான மிளகா தனியாவாக வாங்கணும். எப்போவுமே வந்து பேக்கெட்டாக வாங்கி சாப்பிட்றதோட இந்த மாதிரி வாங்கி நம்ம அரைச்சோம் அப்படின்னா அது நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பேக்கெட் ஐட்டம்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் வந்து வீட்டிலே எல்லா பொடியும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வெளியே வாங்க தேவையே இல்லை. இட்லி இட்லி பொடியிலேருந்து எல்லாமே வீட்டிலே செஞ்சுப்பேன். என்னுடைய சேனலில் இட்லி பொடி, மிளகா பொடியெல்லாம் எப்படி அரைக்கிறது, அது எப்படியெல்லாம் ஸ்டோர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோஸுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிராசரி ஐட்டமை பொறுத்த வரைக்குமே நம்ம எடுக்கிற பொருள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்கும். இப்போ ஒரு உளுந்தம் பருப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த உளுந்தம் பருப்பு வந்து உள்ளே வந்து நல்லா பெரிய பெரிய பருப்பாக இருக்கணும். அந்த மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அரைக்கும் போது கண்டிப்பாக உபரி வந்து கொடுக்கும். அந்த மாதிரியெல்லாம் வாங்கணும் கண்டிப்பாக. பொடி ஐட்டம்லாம் எப்படி அரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வெயிலில் ஒரு மூணு நாளைக்கு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடியை வந்து அரைச்சோம் அப்படின்னா மிளகாய் பொடி, மல்லி பொடி, இட்லி பொடி, அப்புறம் வந்து கரம் மசாலா இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலேயே அரைப்போம். அதை வந்து வண்டு புழு பூச்சி வராமல் இருக்கிறதுனா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ஒன் மந்த்துக்கு ஒரு முறை கிராசரி வாங்குனீங்க அப்படின்னாவே போதும். நடுவில் வந்து வாங்க தேவையே இல்லை. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து நமக்கு தேவையான பொருட்கள் மட்டும் நம்ம கிராசரியில் பர்ச்சேஸ் பண்ணணும். நமக்கு தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மணி சேவ் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு பட்ஜெட்டாக நம்ம வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ வந்து நானும் என் ஹஸ்பண்ட் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ குழந்தைங்களோட டிமார்ட்க்கு தான் வந்தோம். டிமார்ட்டில் வந்து ரீசனபிள் ப்ரைஸில் வந்து ஒரு ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ராவும் இருக்குது, ஒரு ரெண்டு ரூபாய் கம்மியாகவும் இருக்குது. லூஸில் வாங்கினோம் அப்படின்னா கம்மியாக இருக்கும். லூஸில் வந்து பொருட்கள் வந்து நல்லாவே இருக்கும். இட்லி அரிசி வாங்குகிறோம் அப்படின்னா இட்லி அரிசி பேக்கிங்கோடு வாங்கினோம், அது ஜிஎஸ்டி போட்டு வாங்குவாங்க. அது வந்து நம்ம இந்த மாதிரி லூஸில் வாங்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கும் இதுக்கும் ஒரு அஞ்சு ரூபாய் டிஃப்ரெண்ட் வரும். ஸோ ஒரு ஒரு பொருள்லையும் நம்ம அஞ்சு ரூபாய் நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னா அதுவே நமக்கு எங்கேயோ போய் நிற்கும். இந்த மாதிரியெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கணும். ஸோ பொருட்கள் வாங்கும்போது அதை வந்து நல்லா ஒரு அனலைஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பொருள் தரமாக கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு தேவையான அளவு மட்டும் தான் வாங்கணும். நான் வந்து ஒன் மந்த்துக்கு ரெண்டு ரெண்டு கிலோவாக தான் வாங்குவேன். எல்லாமே பருப்பு ஐட்டம் ரெண்டு ரெண்டு கிலோ எனக்கு அதே வந்து ஒன் மந்த்க்கு கரெக்டாக வந்துடும். ஸோ அதே அதுக்கூட எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ரெண்டரை மாதம் அந்த மாதிரி வர வந்துடும். மீதி பொருட்கள் எல்லாம் தீர்ந்துடும். ஸோ பருப்பு ஐட்டம் எல்லாமே நின்றும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒன் மந்த்துக்கான கிராசரி வந்து எந்த அளவுக்கு வரும் அப்படின்ற ஒரு கால்குலேட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வாங்கணும். இப்போது ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிராசரி பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம கூட்டு குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். எந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணாலுமே நம்ம வீணான பொருட்கள் வாங்காமல் யூஸான பொருட்கள் வாங்கிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய மணி வந்து ரொம்ப சேவிங் ஆகும். குடும்ப பெண்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு விஷயம் வந்து கவனத்தில் இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராசரி வாங்குகிறோமோ இல்லை காய்கறி வாங்குகிறோமோ எது வாங்குறதா இருந்தாலுமே அதை வந்து நம்ம என்ன மாதிரி இருக்குது பொருள் அப்படின்னு தரமான இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குறது லேடிஸுடைய வழக்கம். அதே மாதிரி ஜென்ஸ் வாங்கினாங்க அப்படின்னா அதிக விலையை கொடுத்து வாங்கிப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் லேடிஸ் நீங்கள் போய் வந்து வாங்குங்க. அப்போ வந்து உங்களுக்கு எந்த பொருள் எந்த மாதிரி இருக்குது, தரமாக இருக்கா இல்லை தரமாக இல்லையா, அதை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி வாங்குவீங்க. இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் வாங்கி வச்சு நம்ம கேரி பண்ணோம் அப்படின்னா கிராசரி ஐட்டம்ஸ்க்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம குக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா கிராசரி ஐட்டம் வந்து எப்போவுமே வந்து வீட்டில் இருக்கணும். ஸோ உப்புலேருந்து எல்லா பொருட்களுமே வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு சட்டுன்னு எடுத்து நம்ம குக்கிங் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு மந்த்து ஸ்டார்டிங்கில் வந்து எல்லா பொருட்களும் வீட்டில் இருக்கும். எண்டிங் ஆக ஆக நமக்கு வந்து மந்த் எண்டிங் ஆக ஆக நமக்கு பொருள் வந்து தீர்ந்துகிட்டே வரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற ஃபுட்டை வச்சுக்கிட்டு நம்ம எப்படியெல்லாம் அதை வந்து சமைக்கணும் அதை பார்க்கணும். அப்போ தான் வந்து வீட்டில் இருக்கிற பொருள் வந்து வீணாக்காமல் நம்ம வந்து குக்கிங் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம வந்து வெளியே சாப்பிட்டு வந்துடுவோம். ஸோ வீட்டில் செஞ்சுருக்க ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி பார்த்து செய்யாதீங்க. ஸோ அதை வந்து நைட்டுக்கு ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய விலைவாசி அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நம்ம தான் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். ஸோ வீட்டில் செய்கிற குக்கிங் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நைட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். எப்போவுமே குக்கிங் செஞ்சுட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அந்த குக்கிங் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டு முடிச்சிடணும். கிராசரி விற்கிற விலைக்கு நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி இல்லை. அதே மாதிரி மந்த்லி கிராசரியில் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து நட்ஸ் ஐட்டம்ஸ் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நட்ஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நட்ஸ் வாங்கி வச்சு அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாமளும் ஹெல்த்தியாக இருக்கலாம், குழந்தைங்களும் ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடை விட்டுட்டு நம்ம வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தெரியாமல் அது நிறைய வந்து செலவழிக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் வீட்டில் செய்கிற ஃபுட்டை வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த்தும் வந்து நல்லாயிருக்கும். வெளியே இருக்கிற ஃபுட்டை அவாய்ட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய மணியும் சேவ் ஆகும். ஸோ வெளியே இருக்கிற ஃபுட்டு வந்து கம்மியான விலை விற்கிறது கிடையாது. கண்டிப்பாக அந்த ஃபுட்டே நம்ம வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய சேவிங் வந்து மந்த்லி சேவிங்கில் நிறைய நம்ம சேவ் பண்ண முடியும். வாங்குகிற ஐட்டம்லாம் எப்போவுமே கரெக்டாக இருக்கா, நம்ம வாங்கின பொருட்கள் கரெக்டாக இருக்கா, அதை வந்து லிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு பொருள் மிஸ் ஆனாலுமே அது நமக்கு தான் வந்து பிரச்சனை. அதுவும் இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு இல்லையா, ஸோ அதனால் வந்து நம்ம தான் அதை சேவ் பண்ணணும். ஸோ வாங்குகிற பொருட்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கே அடுக்கணுமோ அதை வந்து அங்கங்கே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் குக்கிங் பண்ணும்போது நம்ம யூஸ்ஃபுல்லாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இன்னொரு டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.